வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி இந்த அழகான செவ்வந்தி பூக்களோட தாங்க நம்ம வீடியோ தொடங்கியிருக்கு. இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா நான் ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். நல்ல பெரிய க்ரோ பேக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம தரையில் மாற்றி வைக்கணுங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம தோட்டத்தில் இருக்கிற வாசமான நல்ல மணமான செடிகளான ரோஸ்மெரி, இது மருகு, இது வந்து மறிக்கொழுந்துங்க. மறிக்கொழுந்து மாலையில் இடையிலெல்லாம் வச்சு கட்டுவாங்க. இது திருநீர் பத்திரிங்க, திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. லெமன் கிராஸ் நல்லதுங்க ரொம்ப, நம்ம ஜீரணத்துக்கு. அப்புறம் நம்ம வந்து டீ போட்டு குடிக்கலாம். அடுத்தது கற்பூரவள்ளி, நம்ம சளி காய்ச்சலுக்கெல்லாம் வந்து போடுவோம். துளசி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதில் இது கருந்துளசிங்க, இன்னும் ரொம்ப நல்லது. இது வந்து celery. இது வந்து மணமான செடி கிடையாதுங்க, இது ஒரு மூலிகை. பார்க்க வந்து மல்லித்தழை மாதிரியே இருக்கும். நம்ம பிரெட் டோஸ்ட்டு அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது இதெல்லாம் பண்ணும்போது மேலே தூவி விடலாம் மல்லித்தழை மாதிரி. இது வந்து பார்ஸ்லே, இதுவும் பார்க்கறக்கு அந்த மாதிரி தாங்க இருக்கும். இது பிரியாணி இலை, இதுக்கு சர்வ சுகந்தி அந்த மாதிரி இன்னும் நிறைய பேரெல்லாம் சொன்னாங்க. இது நிறைய மருத்துவ குணம் கொண்டது. இது பார்க்க வந்து நல்ல பெரிய பெரிய இலைகளாக இருக்கும். நம்ம பிரியாணி பண்ணும்போது இதை போட்டோம்னா நல்லா ப்ரௌன் கலராக மாறிடும், மணமாகவும் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் ஆடுகள்லாம் வந்து கொண்டு வந்து போட்டிருந்தாங்க.
ஹாய் ஆடு, ஹாய். யாராவது தலை எடுத்து தின்னுங்க.
ஆடெல்லாம் வந்து நம்ம வீட்டு காம்பவுண்ட் ஒட்டியே அப்படியே நின்றுட்டு இருந்தது. 2-3 நாளாக வீடியோ எடுக்க எடுக்க இடையில ஆடு கத்திகிட்டே இருக்கும். அப்போ போய் போயிட்டு ஆடுகளை பார்த்துட்டே இருப்போங்க. எத்தனை ஆடுக பாருங்கள், மழையிலையும் குளிர்லேயும் ஆடுக வந்து அப்படியே அழகாக நின்றுக்கிட்டே இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு பின்னாடியே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கீரை ஏய், இந்த குட்டியா இருக்கு வாலாட்டிக்கிட்டே அழகா.
அதான் குட்டி குட்டி ஆடுகள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில இடையில ஆட்டுக்கிட்ட போயிடுறோங்க. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்த நாள் நம்ம சமையலுக்கு வந்து கீரை, அப்புறம் வந்து மிதிப்பாகல், 2-3 கத்திரிக்காய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம 7 டேஸ் ரோஸில் இன்றைக்கும் நிறைய பூக்கள் விரிஞ்சிருக்கு. 7 டேஸ் ரோஸ் பொறுத்த வரைக்கும் பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய பூக்கள் வருங்க. அப்புறமா வந்து நம்ம ட்ரிம் பண்ணி நம்ம உரமெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அடுத்த சீசனுக்கு திருப்பி பூக்கள் வரும். நான் இந்த மாதிரி எடுக்கையிலேயே பெரிய தண்டோடு எடுத்துருவேன். ஏன் அப்படின்னா நம்ம ஃப்ளவர் வாஷில் போடுறதுக்கு ரொம்ப எப்படி எடுத்தால் நல்லா இருக்குங்க. உருளியில் இருந்த பூ எல்லாமே நல்லாவே வாடி போச்சு. நம்மளோட இந்த நாட்டு ரோஸில் வந்து என்னவோ தெரிலங்க, பனிக்கு பூவே காணோம். ஒரே ஒரு குட்டியாக ஒன்று ரோஸ் விரிஞ்சிருந்தது. பட்டன் பன்னீர் ரோஸும் செம்பருத்திகளும் இருந்தது. அதையும் எடுத்துகிட்டு உருளியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வேறு தண்ணியை போட்டு விரிஞ்சிருந்த 7 டேஸ் ரோஸ்களை மட்டும் பார்த்து இதில் போட்டேன். இனி பனி ஆரம்பிக்கிறதுனால நம்மளுக்கு பூக்கள் வந்து அப்படியே குறைய ஆரம்பிக்குங்க. நான் நியூஸில் கூட பார்த்தேன், 1 கிலோ மல்லிகைப்பூ 7000 ரூபாய் அப்படின்னாங்க. நான் அந்த அளவுக்கு வந்து பனி வந்தால் பூக்கள் குறைய ஆரம்பிச்சிரும். நடுவில் முத்தாய்ப்பாக இந்த பூவை வச்சாச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது நம்ம உருளி. அடுத்தது ஃப்ளவர் வாஷில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீள நீளமாக நான் கொம்பு மாதிரி ஒடிச்சிட்டு வந்திருந்ததெல்லாம் வந்து இலையோடு வச்சுட்டேன். வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த மாதிரி வச்சா பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
Beetroot கொய்யா ஒன்று மூணாவது பழம் பழுத்தாச்சு. நல்ல பெரிய பழம், அறுவடைக்கு தயாராக இருக்குது. நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம cuttings எப்படி இருக்குது பார்த்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். மாற்றி வச்ச இந்த செடிகள்லாம் வந்துட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம மாற்றி வச்சு தயார் பண்ண செடிகளும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த பக்கம் இருக்கிற செடிகள் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உயிர் பிடிச்சிருச்சு. லேசாக துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட ரோஸ் எல்லாமே. மல்பெரி ரோஸ் இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா உயிர் பிடிச்சி அப்படியே துளிர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம Beetroot கொய்யாவை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதுக்குள்ளே ஏதோ மயில் சத்தம் மாதிரி கேட்டது. அப்புறம் மயில் எதையும் காணுங்க. இங்கே வந்து பிளாக்பெர்ரி செடி வச்சுருக்கேன். ஒரே முள்ளாக இருக்கும், படர்ந்துட்டுருக்கு. அதனால் நம்ம மெதுவாக தான் போகணும். பாருங்கள், ஒரு பழம்னாலும் நல்லா பெரிய பழமாக வந்து இந்த Beetroot, பெரிய Beetroot கொய்யா பழம் நல்லாவே பழுத்துருச்சுங்க. லேசாக இப்படி திருகுனே வந்துருச்சு. ஏன்னா பழம் ஓரளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடியும் நம்ம ரெண்டு பழம் வந்து அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். இது மூணாவது பழம். பழம் வந்து நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதில் லேசாக வெள்ளைப்பூச்சி தாக்கம் வரும். மற்றபடி இந்த பழம் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்துடுது. இதோட இலைகளுமே நல்லா பிங்க் கலரில் தான் இருக்குங்க. அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க Beetroot கொய்யா பழம். பார்க்கவே வந்து இந்த பழம் நல்லா பெருசாக இருக்கும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.